Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் துணையோடு எம்பிகே நண்பர்கள் காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை வருவதற்கு அண்ணே சிவா அண்ணே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் துணையோடு எம்பிகே நண்பர்கள் காலை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பசாமிகள் வீரர்கள் துட்டிப்புண்ண வலம் வந்து கொண்டிருக்கின்ற பி எஸ் மாட்டுத்தீவனம் சண்முகம் சார்பாக தேவகோட்டை மாடர்ன் விவசாயி ராமுகாலை வாடிவாசல் கொண்டு வந்திருங்க. பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் என்ன வரல, மாட்டு போடல போடலன்னு சொன்னாங்க. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக Kalayarkovil Alvin S R M team சார்பாக ஆல்வின் டீம் ஃபைவ் தௌசண்ட் சார்பாக ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபே ஐநூத்தி ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. வாழ் ஒரு ஆள் சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. மாட்டை விட்டுருங்க. வடக்கயிறு வந்துருச்சு. வடக்கயிறு உள்ள தள்ளி விடுங்க. வடக்கயிறு உள்ள தள்ளி விடுங்க. ஓகே, எந்திரிச்சுங்க. நடந்து முடிந்த சுற்றி மணியங்குடி.